அனைவருக்கும் வணக்கம். மார்கழி பெற்றெடுத்த மனிதநேயம் பூமிக்கு புறப்பட்டு வந்த புண்ணிய நாள் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா.
இன்று கிறிஸ்துமஸ் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் magizh foods நிறுவனத்தாரின் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
அதிரூபன் தோன்றிய இந்த நன்னாளில் அனைவரும் வளமுடன் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அனைவருக்கும் அனைத்து சுகங்களும் கிடைக்க magizh foods நிறுவனத்தாரின் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிறிஸ்மஸ் அப்படின்னு சொல்லிட்டாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது கேக்கு தாங்க. எல்லாருமே இந்த கிறிஸ்மஸ்க்கு கேக்கை தான் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆனால் எங்களோட நண்பர் சிறுதானியங்களை ஊக்கப்படுத்தணும் அப்படின்றதுனால எங்ககிட்ட சிறுதானியங்களை பயன்படுத்தின லட்டுக்களை ஆர்டர் பண்ணியிருந்தாருங்க. அவங்களோட நட்பு வட்டத்துக்கு கொடுக்கறதுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தார். அவங்களுக்கு இந்த தருணத்தில் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி அவங்களுக்கும் அவர்களது இல்லத்தாருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோங்க.
இந்த மாதிரி உங்களோட இல்ல விசேஷங்களுக்கு சிறுதானியங்கள் பயன்படுத்தின உணவுப் பொருட்கள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க. கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.